அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே நாங்கள் ஒரு புதிய விடயத்தை உங்களுக்கு விளங்கப்படுத்தலாம் என இருக்கின்றேன். அதாவது 18 எழுத்துக்களும் இங்கே இருக்கின்ற 2 எழுத்துக்கள், 20 எழுத்துக்கள் தவிர மீதி 40 எழுத்துக்கள் பற்றியே நாங்கள் இந்த காணொளியிலே பார்க்க இருக்கின்றோம். சரி, அப்படி என்றால் இன்று எவ்வாறான விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம் என்பது உங்களுக்கு கேள்வியாக எழலாம். அதாவது எங்களுடைய முகக்கட்டமைப்பு, எங்களுடைய வாயிலே காணப்படுகின்ற அந்த கட்டமைப்பை வைத்து இங்கே காணப்படுகின்ற இந்த சிங்கள எழுத்துக்களை நாங்கள் எவ்வாறு ஒலியமைப்பின் வடிவில் நாங்கள் வேறுபடுத்தி இனங்காண்பது என்பதுதான் இங்கே நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயமாக காணப்படுகின்றது. இங்கே நீங்கள் பார்க்கலாம், ஒரு படம் ஒன்று நான் வரைந்து வைத்திருக்கின்றேன். அது மனிதனின் முகவாய் கட்டமைப்பு. அதாவது இந்த முகத்திலே எவ்வாறான விடயங்கள் இங்கே குறிக்கப்பட்டிருக்கின்றது என்று பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மூக்கு. இந்த மூக்கு உதடுக்கு இடையிலே ஒரு வாய் கட்டமைப்பு காணப்படுகின்றது. அந்த வாய் கட்டமைப்பிலே 1, 2, 3, 4, 5 என்ற இலக்கங்கள் இடப்பட்டிருக்கின்றன. அந்த இலக்கங்கள் அடிப்படையிலே தான் இன்று நாங்கள் சிங்கள எழுத்துக்களை உச்சரிக்கும் விதம் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற இந்த எழுத்துக்கள், அதாவது நான் இதில் 40 எழுத்துக்களைத்தான் எடுக்கப் போகின்றேன். இதில் இருக்கின்ற இந்த 2 எழுத்துக்களை நான் விடப்போகிறேன். அதை விட்டுட்டு உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறது இங்கே இருக்கின்ற இந்த 40 எழுத்துக்கள். அதாவது இங்கே 1, 2, 3, 4, 5, 6 எழுத்துக்களும் இந்த பக்கம் இருக்குது 5 எழுத்துக்கள், மொத்தமாக 30. இங்கே 6 எழுத்துக்கள் இருக்கின்றது, 36. இதிலே 4 எழுத்துக்கள் இருக்கின்றது, மொத்தமாக 36 4 40. அதிலேயும் நாங்கள் ஒரு எழுத்தை விடப்போகின்றோம். இந்த ல என்ற எழுத்தை நாங்கள் விட்டுட்டுத்தான் 39 எழுத்துக்கள் பற்றித்தான் இங்கே பார்க்க இருக்கின்றோம். இங்கே நிறந்தீட்டப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு நிறையிலும் காணப்படுகின்ற எழுத்துக்களை அந்த எழுத்துக்களுக்கு எவ்வாறு நாங்கள் சிங்களத்திலே பெயரிடுகின்றோம் என்பதை நான் இங்கே இடது பக்கத்திலே குறித்திருக்கின்றேன்.
இந்த க என்ற எழுத்துல தொடங்குகின்ற இந்த நீல நிழல் தீட்டப்பட்ட பகுதி கண்டஜ எழுத்துக்கள் என்றும், இந்த மஞ்சள் நிறத்தினால் காட்டப்பட்டிருக்கின்ற இந்த எழுத்துக்களை தாலுஜ என்றும், பச்சை நிறத்தினால் காணப்படுகின்ற இந்த எழுத்துக்களை மூர்தஜ என்றும், அடுத்ததாக நிறந்தீட்டப்பட்டிருக்கின்ற இந்த எழுத்தை தந்தஜ என்றும், அதுக்கு அடுத்ததாக நிறந்தீட்டப்பட்டிருக்கின்ற எழுத்துக்களை ஓஸ்டஜ என்றும் பிரித்து வைத்திருக்கின்றேன். அதை விடுத்து இங்கே காணப்படுகின்ற 4 எழுத்துக்கள், இதிலே வந்து இந்த ல என்ற எழுத்தை விட்டுவிட்டு மீதி இருக்கின்ற இந்த எழுத்துக்களை வெவ்வேறாக, அதாவது இந்த 4 எழுத்துக்களையும் அந்தஸ்தாக்சர என்ற எழுத்தை இந்த வரிசையிலும், ஊஸ்மாக்சர என்ற சொல்லுக்கு இந்த வரிசையில் உள்ள எழுத்துக்களை நான் வகைப்படுத்தி போட்டிருக்கின்றேன். நான் குறித்திருக்கின்ற இந்த சொற்களுக்கும் இந்த எழுத்துக்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்று பார்த்தால், உங்களுக்கு நான் மனிதனுடைய வாய்க்கட்டமைப்பை உதாரணமாக கொண்டுதான் உங்களுக்கு இதை விளங்கப்படுத்த போகின்றேன். அதாவது இந்த பகுதியை எடுத்துக்கொண்டால் இந்த பகுதியிலே 1 என்று அடையாளமிடப்பட்டிருக்கின்ற இலக்கமானது உங்களுடைய வாயின் உட்புறத்தின் அடித்தொங்கல் பகுதியை சார்ந்ததாகும். அதாவது தொண்டைக்கு போகும் வழியை சார்ந்ததாகும். இந்த 1 என்ற இலக்கத்திலே நாங்கள் உச்சரிக்க இருக்கின்ற எழுத்துக்கள் என்னவென்று பார்த்தால், இங்கே நீல நிறத்திலே நிறந்தீட்டப்பட்டிருக்கின்ற இந்த க வரிசையில் இருக்கின்ற எழுத்துக்களைத்தான் நாங்கள் கண்டஜ என்று சொல்கின்றோம். அந்த எழுத்துக்களை பார்த்தால் க, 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 இங், ங்க என்ற மாதிரி இந்த உச்சரிப்புகள் வரும். இந்த எழுத்துக்கள் இந்த வாயமைப்பினோடு நாங்கள் ஒப்பிடும்போது 1 என்ற இலக்கத்திலே குறிப்பிட்டிருந்த போதும் அந்த 1 என்ற இலக்கத்தை நீங்கள் எவ்வாறு இனங்காணலாம் என்று சொன்னால், இந்த எழுத்துக்களை நீங்கள் உச்சரிப்பதன் மூலம் இந்த எழுத்துக்களின் அதிர்வலைகள், அதாவது வைபரேஷன் எங்கே இருந்து உருவாகின்றதென்றால் நாடிக்கு கீழே தொண்டை பகுதியிலிருந்து உருவாகின்றது. உங்களுடைய கைகளின் இரு விரல்கள், அதாவது பெருவிரலையும் ஆட்காட்டி விரலையும் எடுத்துக்கொண்டீங்களானால் ஒரு புறத்திலே தொண்டையின் ஒரு பக்கத்திலே பெருவிரலையும் மறுபக்கம் ஆட்காட்டி விரலையும் நீங்கள் மெதுவாக வைத்தவாறு இந்த எழுத்துக்களை நீங்கள் உச்சரித்தால் அந்த எழுத்துக்களின் அதிர்வலைகளை நீங்கள் உணரலாம். அதன் மூலம் இந்த கண்டஜ எழுத்துக்கள் வந்து வாயின் உட்புறத்திலே தொண்டை பகுதியிலிருந்து ஆரம்பிப்பதை நீங்கள் பார்க்கலாம். இதன் ஒலிகள் அங்கிருந்து தான் எழுகின்றது. அந்த வகையிலே நாங்கள் இதை கண்டஜ என்று குறிப்பிடலாம். இரண்டாவதாக தாலுஜ. தாலுஜ தாலுஜ என்ற எழுத்துக்கள் ச, ச, ஜ, ஜ, ஞ, ஞான என்ற சொல்லை உருவாக்குவதற்கு இந்த எழுத்துக்களை நாங்கள் பயன்படுத்துவோம். அடுத்த எழுத்து ஞ, ஞ. இந்த எழுத்துக்களை நாங்கள், அதாவது மஞ்சள் கலரினால் நிறந்திட்டப்பட்டிருக்கின்ற இந்த எழுத்தை நாங்கள் தாலுஜ என்று அழைக்கின்றோம். அடுத்ததாக இந்த தாலுஜ எழுத்துக்களை நீங்கள் உச்சரிப்பீங்களாக இருந்தால் இந்த தாலுஜ எழுத்துக்கள் ச, ஜ எல்லாம் எங்கே இருக்கென்று சொன்னால் இந்த 2 என்ற இலக்கத்தினால் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நீங்கள் உச்சரிக்கும் போது ஒவ்வொரு எழுத்துக்களும் எங்களுடைய நாவினை பயன்படுத்தித்தான் நாங்கள் உச்சரிக்கின்றோம். அந்த வகையிலே நீங்கள் இந்த எழுத்தை உச்சரிக்கும் போது நமது நாக்கானது இந்த அண்ணாக்கை தொடுவதாக இருக்கும். எங்கே ஒரு முறை நீங்கள் இந்த எழுத்துக்களை உச்சரித்து பாருங்கள். ச, ச, ஜ, ஜ, ஞ, ஞ என்று உச்சரிக்கும் பொழுது இது வந்து அண்ணாக்கை தொடுவதாக இருக்கின்றது. அந்த விதமாக நீங்கள் இந்த சொற்களை ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். ஒலியமைப்பு அங்கே இருந்து தான் ஆரம்பிக்கின்றது. அப்ப உங்களுக்கு தெரியும், ஒன்று என்ற இந்த கண்டஜ என்ற சொல் வந்து தொண்டை பகுதியிலும் அதுக்கு கொஞ்சம் முன்னதாக இந்த தாலுஜ என்ற எழுத்தும் ஒலியை எழுப்புகின்றது. அடுத்தது மூன்றாவதாக மூர்தஜ. மூர்தஜ மூன்று என்று நான் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றேன். இந்த மூன்று என்றது வாயிலே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த பல்லு இருக்கின்ற இந்த பகுதி 4 என்று நான் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றேன். அந்த 4ஐ விட கொஞ்சம் முன்னுக்கு உட்புறமாக போனால் ஒரு வளைவு காணப்படும். அதாவது நீங்கள் நாக்கால மேல் பகுதியை தொட்டு பார்த்தால் பல்லுக்கு முன்னுக்கு ஒரு வளைவு காணப்படும். அந்த வளைவு பகுதியிலே கொஞ்சம் உள்ளுக்கு போக ஒரு சிறிய நகர்வொன்று நகர்ந்தால் அந்த இடத்திலே தான் 3 என்ற இந்த எழுத்தை நான் அடையாளமிட்டு தொடர்புபடுத்தி காட்டுகின்றேன்.
இந்த 3 என்ற எழுத்தை நீங்கள் உச்சரித்து பார்த்தால், அதாவது இந்த பச்சை எழுத்திலே இருக்கின்ற இந்த 3 என்ற இலக்கமிடப்பட்ட இந்த எழுத்துக்களை நீங்கள் உச்சரித்து பார்த்தால் பற்களுக்கு கொஞ்சம் முன்னதாகவே இருக்கின்ற அந்த வளைவிலே தான் இந்த எழுத்துக்களை நாக்கு தொட்டு செல்லும். சொல்லி பாருங்கள்.
ட ட ட ட ந ண்ட
என்றவாறு இந்த ஒலி இந்த படத்தினூடாக சம்பந்தப்படுத்தி இந்த ஒலிகளை நாங்கள் பார்க்கலாம். அடுத்தது இங்கே 4 என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. 4 என்ற பகுதி பல்லை சார்ந்த பகுதி, அதாவது நமது நாக்கு வந்து பல்லை தொடுவதாக இருக்கும் நாங்கள் பார்க்க போகின்ற இந்த எழுத்துக்களை. ஆமாம், தந்தஜ 4 என்று குறிப்பிடப்பட்ட இந்த இலக்கத்தை பாருங்கள். 4 என்று குறிப்பிட்டிருக்கின்றேன். தந்தஜ 4 என்று இலக்கமிடப்பட்டு நான் இந்த எழுத்துக்களை குறித்திருக்கின்றேன். அதாவது இங்கே படத்திலே 4 என்று காட்டப்பட்ட பகுதி. இந்த பகுதியிலே நாங்கள் உச்சரிக்கும் போது எந்த எழுத்துக்கள் எல்லாம் தொட்டு செல்கின்றனவென்றால் த,
த,
த, த, ந, இந்த. இதற்கு முன்னே நான் போட்டிருந்த காணொளியை பார்க்காதவர்கள் பார்த்துவிட்டு வரவும். அந்த காணொளியிலே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதாவது இந்த எழுத்துக்களை அல்ப பிராண என்றும், இந்த எழுத்துக்களை மகா பிராண என்றும், மறுபடியும் இந்த எழுத்தை அல்ப பிராண என்றும், மறுபடியும் இந்த எழுத்துக்களை மகா பிராண என்றும் சொல்லிக் கொடுத்திருந்தேன். அல்ப பிராண என்பது நாங்கள் உச்சரிக்கும் எழுத்து, அதாவது நாங்கள் நெடில் குறில் என்றெல்லாம் படிச்சிருக்கின்றோம். அதே மாதிரி இந்த எழுத்துக்களை நாங்கள் உச்சரிக்கும் போது எங்களுடைய உச்சரிப்பு மாத்திரை குறைந்ததாக காணப்படுகிறது. மாத்திரை என்றும் படித்திருக்கின்றோம் தமிழிலே, அதாவது அரை மாத்திரை, ஒரு மாத்திரை என்றெல்லாம் நாங்கள் படித்திருக்கின்றோம். இந்த எழுத்துக்களை உச்சரிக்கும் போது எங்களுடைய சக்தியை நாங்கள் அவ்வளவாக யூஸ் பண்ண தேவையில்லை. பாருங்கள், க என்று சொல், நார்மலாகவே நீங்கள் க என்று சொல்லுங்கள். ஆனால் இந்த எழுத்தை சொல்லும்போது எங்களுடைய சக்தியை கொஞ்சம் கூட்டி எழுத்தை சத்தமாக சொல்லுவோம். இது க என்றால் இது க. இது அதே மாதிரி இது அல்ப பிராண, இது வந்து மகா பிராண. அதாவது sound வந்து இது இந்த வரிசை வந்து sound குறைவாக இருக்கும். இந்த sound வந்து இந்த வரிசையைச் சேர்ந்த இந்த சொற்கள் கொஞ்சம் sound கூடமாக இருக்கும்.
எங்கே சொல்லி பாருங்கள். இதை க க, அதாவது ஜிஏ க என்று சொல்லுவோம். இது கொஞ்சம் அந்த எழுத்தைத்தான் கொஞ்சம் சவுண்டாக சொல்ல போறோம். க, இது க, இது க என்றவாறு அமையும். இந்த 4 நிறைகளும் இங்கே இருக்கின்ற 5 நிரல்களும் சேர்ந்து மொத்தமாக 20 எழுத்துக்கள் இந்த அல்ப பிராண மகாபிராண என்ற விடயத்துக்குள் உள்ளடங்கும். ஸோ அதை நீங்கள் பார்க்காதவர்கள் இதற்கு முதலிலே நான் போட்டிருந்த வீடியோவை பார்த்துவிட்டு இந்த வீடியோவுக்குள் வந்தீங்கன்னு சொன்னால் இது சம்பந்தமாக மேலதிக அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், நாங்கள் அடுத்ததை பார்ப்போம். ஓஸ்டஜ. ஓஸ்டஜ என்று சொல்லும்போது இந்த எழுத்துக்கள் எல்லாம் பாருங்கள். ஓஸ்டஜ என்று காணப்படுகின்ற இந்த ஓஸ்டஜ 5 என்று இலக்கமிட்டிருக்கின்றேன். அந்த இலக்கம் இந்த படத்திலே பார்த்தீங்கள் என்று சொன்னால் உதட்டை குறிக்கின்றது. இந்த உதட்டை நாங்கள் இந்த சொற்களை உச்சரிக்கும் போது நீங்களே உச்சரித்து பாருங்கள். ப என்று சொல்லும் பொழுது இரண்டு உதடுகளும் ஒன்று சேர்ந்து, அதாவது மேல் கீழ் இரண்டு உதட்டு பகுதிகளும் ஒன்று சேர்ந்துதான் இந்த ஒலி உருவாகின்றது. ப, இது ப என்ற எழுத்து. அதிலே கொஞ்சம் சவுண்டாக ப, அதிலே கொஞ்சம் sound கூடினது தான் ப ப ப ப ப. அடுத்த எழுத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா ப. ப என்று சொல்லும்போது பேபி, பேபிக்கு நாங்கள் ப ப என்று சொல்லுவோம். அந்த ப தான் இந்த எழுத்து. அந்த எழுத்தை உச்சரிக்கும் போதும் உதடுகள் இரண்டும் இணைகின்றன. அந்த பவில் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் சவுண்டை கூட்டி ப. அப்ப இந்த எழுத்துக்கள் எல்லாம் நாங்கள் ஒஸ்டஜுக்கு கீழே போடுறோம். அடுத்த எழுத்து ம. இந்த ம என்ற எழுத்தும் உதடுகள் இரண்டும் இணைகின்றன சொல்லும்போது. அடுத்த எழுத்து உம்ப. உம்ப, இந்த எழுத்து உம்ப என்ற எழுத்தாக அமைகின்றது. ஸோ இந்த ஐந்தையும் தான் நான் உங்களுக்கு இந்த படத்தின் மூலமாக விளங்கப்படுத்தி இருக்கின்றேன். மீதி இருக்கின்ற இந்த எழுத்துக்களை நாங்கள் பார்த்தால் அதை நீங்கள் படத்தோடு ஒப்பிடாமல் உங்களுடைய நினைவாற்றலுக்கு விடுகின்றேன். அந்த வழியிலே இதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். இதை நாங்கள் அந்தஸ்தாக்சர என்று சொல்கிறோம். அந்தஸ்தாக்சர, அந்தஸ்தாக்சர என்ற எழுத்துத்தான் இந்த ஜ ர ல வ. அப்போ நீங்கள் இதை ஞாபகம் வச்சிருக்கும் போது, அதாவது இதை ஆறாவதாக நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆறாவது எழுத்து ஜரலவ, ஜரலவ என்று நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ள முடியும். ஜரலவ என்று ஞாபகம் வைத்ததுக்கு பிறகு இரண்டு பாக்ஸ் வந்து, அதாவது இரண்டு பெட்டிகள் விடுபடுகின்றன. அதை நீங்கள் ஞாபகப்படுத்தினால் இவ்வாறு ஒரு அட்டவணையை தயாரிக்கும் போது இந்த இரண்டு எழுத்துக்களை நீங்கள் விட்டுட்டு அடுத்த எழுத்துக்களுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
அடுத்த எழுத்துக்களை நாங்கள் பார்த்தால் ஊஸ்மாக்சர, ஊஸ்மாக்சர. இந்த ஊஸ்மாக்சர என்று சொல்லும்போது இந்த இங்கே காணப்படுகின்ற இந்த எழுத்துக்களை உச்சரிக்கும் போது வாயிலிருந்து காற்று வெளிநோக்கி தள்ளப்படுகின்றது. அதாவது அதை நீங்கள் எவ்வாறு உணரலாம் என்றால், உங்களுடைய வாயின் முற்பகுதியில் உங்களுடைய உள்ளங்கையை வைத்துக்கொண்டு இந்த எழுத்துக்களை நீங்கள் சொல்லி பார்த்தால் வாய்க்குள்ளிருந்து வரும் காற்றை நீங்கள் உணரக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த எழுத்து உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன், தெரியாதவர்களுக்காக மீண்டும் சொல்லிக் கொடுக்கிறேன். இந்த எழுத்து வடமொழி எழுத்துக்களை ஒத்ததாக காணப்படுகின்றது. இதை நாங்கள் சிங்களத்திலே பொதுவாக அழைப்பார்கள் கயனசயன் என்று சொல்லி. காரணம் இது க என்ற எழுத்தை ஒத்ததாக இருக்கின்றது, இந்த எழுத்தை ஒத்ததாக இருக்கின்றது. அடுத்தது இந்த எழுத்தை பார்த்தோம் என்று சொன்னால் இது ப, இங்கே இருக்கின்ற இந்த ப பானா என்ற எழுத்தை ஒத்ததாக இருக்கின்றது. அதனால இதை பயண சயன் என்று சொல்லுவோம். அதாவது ஷ ஷ இந்த எழுத்தை சொல்லும்போது ஷ என்று சொல்றோம். ஷ என்று சொல்லும்போது வடமொழி எழுத்தை ஒத்ததாக காணப்படுகின்றது. இந்த எழுத்து ச, நார்மலா நீங்க சொல்லலாம் ச. அடுத்த எழுத்து ஹ, ஹ, ஹெச் ஏ, ஹ, ஹ என்று சொல்லும்போது அதுவும் ஒரு வடமொழி எழுத்துக்கு இணையாக இருக்கின்றது. இந்த ல என்பதை நான் விட சொல்லியிருந்தேன். காரணம் ல என்றது இந்த ஊஸ்மா அக்ஷர எழுத்துக்கள், அதாவது அக்ஷர என்று சொல்லுவோம், அந்த எழுத்துக்களுக்குள்ள வராது. ல என்ற சொல்லை நீங்கள் எக்ஸ்ட்ராக ஞாபகம் வச்சுக்கொள்ள வேண்டி இருக்குது.
சிங்கள அகராதியிலே இந்த எழுத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஃப, ஃப, ஃபாத்திமா, ஃப என்று அமையும்.
ஸோ இப்போ நீங்கள் இந்த அட்டவணையை வரைய சொன்னால், அதாவது சிங்கள ஹோடிய, சிங்கள ஹோடிய ஆல்பபெட், சிங்கள ஹோடிய என்ற அட்டவணையை நீங்கள் வரைய உங்களுக்கு எத்தனை பெட்டிகள் தேவைப்படுகின்றது? மொத்தம் 66 பெட்டிகள் தேவைப்படுவதாக நான் முன்னம் சொல்லியிருந்தேன். அந்த 66ல் ஸ்வர உயிரெழுத்துக்களையும் உள்ளடக்கியதாகவும், வியஞ்சன 42 எழுத்துக்களை உள்ளடக்கியதாகவும், ஸ்வர அதாவது உயிரெழுத்துக்கள் 18 42 சேர்ந்தால் 60 எழுத்துக்களை உள்ளடக்கியதாக இந்த அட்டவணையை வரையலாம். இந்த அட்டவணையை வரையும் போது அந்த ஒலிகள் உருவாகும் விதத்தில் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியும். இன்னொரு காணொளியிலே இன்னொரு விடயத்துடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம், நன்றி.